ஆகாஷ்வாணி. செய்திகள் வாசிப்பவர் மிருதுளா. தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மேற்குவங்க எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொள்கிறார். ஆழ்கடலில் எண்ணெய் எரிவாயு கண்டறிவதில் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். புதிய வருமான வரி மசோதாவில் வரி விகிதங்களில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று வருமான வரித்துறை அறிவித்துள்ளது. இந்தியா மேற்கொண்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 6.4% இருக்கும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் உதவி நடவடிக்கைகளை இஸ்ரேல் அனுமதிக்காவிட்டால் பாலஸ்தீனத்தை இங்கிலாந்து அங்கீகரிக்கும் என்று அந்நாட்டு பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இனி விரிவான செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மேற்குவங்கம் மற்றும் ஜார்க்கண்ட் மாநிலங்களில் பல்வேறு நிகழ்ச்சிகளில் கலந்து கொள்கிறார். இன்று மேற்குவங்க மாநிலம் கல்யாணி நகரில் உள்ள எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியின் முதலாவது பட்டமளிப்பு விழாவில் அவர் கலந்து கொள்கிறார். அதன்பின் ஜார்க்கண்ட் செல்லும் திருமதி திரௌபதி முர்மு தியோகர் எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரியின் முதலாவது பட்டமளிப்பு விழாவிலும் தன்பத் ஐஐடியின் 45வது பட்டமளிப்பு விழாவிலும் பங்கேற்கிறார். பிரபல பொருளாதார நிபுணரும் எழுத்தாளருமான திரு மேக்நாத் தேசாய் மறைவுக்கு பிரதமர் திரு நரேந்திர மோடி ஆழ்ந்த இரங்கல் தெரிவித்துள்ளார். அவர் வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், இந்தியா இங்கிலாந்து இடையேயான நட்புறவை வலுப்படுத்துவதில் மேக்நாத் தேசாய் முக்கிய பங்காற்றியுள்ளதாக குறிப்பிட்டுள்ளார். இந்திய கலாச்சாரத்தை வலுப்படுத்துவதில் அவரது பங்களிப்பு என்றும் நினைவு கூரத்தக்கது என்றும் பிரதமர் அந்த பதிவில் கூறியுள்ளார். ஆழ்கடலில் எண்ணெய் மற்றும் எரிவாயு கண்டறியும் பணியில் இந்தியா குறிப்பிடத்தக்க அளவிற்கு முன்னேற்றம் அடைந்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி கூறியுள்ளார். மாநிலங்களவையில் இதனை தெரிவித்த அவர், ஹைட்ரோ கார்பன் வளங்களை கண்டறிவதில் நாடு சாதனை படைத்து வருவதாக குறிப்பிட்டார். சுமார் 10 லட்சம் சதுர கிலோமீட்டர் பரப்பளவில் ஆய்வுகள் மேற்கொள்ளப்பட்டு வருவதாகவும், அந்தமான் நிக்கோபார் ஆழ்கடல் பகுதியில் பெருமளவிலான எண்ணெய் வளம் இருப்பது கண்டறியப்பட்டிருப்பதாகவும் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். நாட்டில் ஏற்றுமதி சூழலை வலுப்படுத்தி உள்நாட்டு உற்பத்திப் பொருட்கள் சர்வதேச சந்தையில் போட்டியிடும் அளவிற்கு தரத்தை மேம்படுத்த பல்வேறு நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக மத்திய வர்த்தக தொழில்துறை இணையமைச்சர் திரு ஜிதின் பிரசாதா கூறியுள்ளார். மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், இந்திய பொருட்களுக்கு 20 நாடுகளில் சிறந்த சந்தை வாய்ப்பு இருப்பது கண்டறியப்பட்டுள்ளதாகவும், 6 துறைகளில் உற்பத்தி செய்யப்படும் பொருட்களின் ஏற்றுமதிக்கு முன்னுரிமை அளிக்கப்படுவதாகவும் தெரிவித்தார். Australia, Japan, Russia, France, Brazil, Germany, Singapore மற்றும் பங்களாதேஷ் உள்ளிட்ட நாடுகளில் உள்ள இந்திய தூதரங்கள் வாயிலாக ஏற்றுமதியை விரிவுபடுத்த முயற்சி மேற்கொள்ளப்பட்டிருப்பதாகவும் திரு ஜிதின் பிரசாதா குறிப்பிட்டார்.
மத்திய அரசின் ஊரக வளர்ச்சித்துறை மூலம் தமிழகத்தின் நாமக்கல் மாவட்டத்தில் கடந்த 2 ஆண்டுகளில் 19,849 பணிகள் மேற்கொள்ளப்பட்டு இருப்பதாக மத்திய ஊரக வளர்ச்சித்துறை இணையமைச்சர் திரு கமலேஷ் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். மக்களவையில் இதனை தெரிவித்த அவர், இதில் மகாத்மா காந்தி ஊரக வேலை உறுதி திட்டத்தின் கீழ் 19,734 பணிகள் மேற்கொள்ளப்பட்டிருப்பதாக கூறியுள்ளார். நாமக்கல் தொகுதி மக்களவை உறுப்பினர் பரிந்துரைத்த 45 பணிகளில் 28 பணிகளுக்கு ஒப்புதல் அளிக்கப்பட்டிருப்பதாகவும் திரு கமலேஷ் பாஸ்வான் தெரிவித்துள்ளார். கடற்படை தலைமை தளபதி அட்மிரல் தினேஷ் திரிபாதி 4 நாள் பயணமாக இன்று ஜப்பான் செல்கிறார். இந்த பயணத்தின்போது அவர் ஜப்பான் பாதுகாப்பு அமைச்சர் ஜெனரல் நகடானி, துணை அமைச்சர் மசுடா காய்சுவோ மற்றும் அந்நாட்டு கடற்படை தளபதி உள்ளிட்டோரை சந்தித்து இருதரப்பு ஒத்துழைப்பு குறித்து பேச்சுவார்த்தை நடத்தவுள்ளார். குறிப்பாக கடல்சார் ஒத்துழைப்பை மேம்படுத்த முன்னுரிமை அளிக்கப்படும் என்று பாதுகாப்பு அமைச்சகம் தெரிவித்துள்ளது. நீங்கள் கேட்டுக்கொண்டிருப்பது ஆகாஷ்வாணியின் செய்தி அறிக்கை.
மோடி அரசின் 11 ஆண்டுகள் உலக பொருளாதாரத்தில் 4ஆம் இடம், உலக தரத்திலான கட்டமைப்பு வசதிகள், 25 கோடிக்கும் மேற்பட்டோர் வறுமையிலிருந்து மீட்பு, 81 கோடிக்கும் மேற்பட்டோருக்கு இலவச உணவு தானியங்கள், அனைத்து துறைகளிலும் வளர்ச்சி, சேவை, நல்லாட்சி, ஏழைகளின் நலன், இதுவே மோடி அரசின் தாரக மந்திரம். வளர்ச்சியடைந்த இந்தியாவிற்கான மோடி அரசின் பயணத்தில் இது அமுத காலம்.
இந்தியா மேற்கொண்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 6.4% இருக்கும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் தெரிவித்துள்ளது. வாஷிங்டனில் செய்தியாளர்களிடம் பேசிய இந்த நிதியத்தின் ஆராய்ச்சி பிரிவு தலைவர் டெனிஸ் இகான், இந்தியா தொடர்ந்து வேகமாக வளரும் பெரிய பொருளாதார நாடாக திகழும் என்றார். தொழில்துறை முதலீடுகள் மற்றும் உற்பத்திப் பொருட்களின் நுகர்வு அதிகரிப்பே இதற்கு முக்கிய காரணம் என்றும் அவர் கூறினார். அதேவேளையில் இந்தியாவின் பணவீக்கம் இந்த ஆண்டு 3.7 சதவீதமாகவும் அடுத்த ஆண்டு 4 சதவீதமாகவும் இருக்கும் என்று டெனிஸ் ஈகன் தெரிவித்துள்ளார். இஸ்ரோவும் அமெரிக்காவின் நாசாவும் இணைந்து தயாரித்துள்ள புவி கண்காணிப்புக்கான நிசார் செயற்கைக்கோள் ஸ்ரீஹரிகோட்டாவிலிருந்து இன்று மாலை விண்ணில் செலுத்தப்பட உள்ளது. இதற்கான கவுண்டவுன் நேற்று பிற்பகல் தொடங்கிய நிலையில் இன்று மாலை 5:40 மணி அளவில் GSLV F-16 rocket மூலம் இந்த செயற்கைக்கோள் செலுத்தப்பட உள்ளது. 2392 கிலோ எடை கொண்ட நிசார் செயற்கைக்கோள் நாசாவின் எல் பேண்ட், இஸ்ரோவின் எஸ் பேண்ட் ஆகிய இரட்டை அதிர்வு எண் கொண்ட செயற்கை துளை ரேடார் வகையை சேர்ந்ததாகும். இது வானிலை மற்றும் பகல் இரவு பற்றிய தரவுகளை வழங்குவதுடன் பூமியில் ஏற்படும் சிறிய மாற்றங்களை கூட துல்லியமாக கண்டறிந்து தகவல் அளிக்கும் என்றும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. மேலும் மண்ணின் ஈரப்பதம், நீர்வளம் மற்றும் கடலோர கண்காணிப்பு பணிகளுக்கும் உதவிகரமாக இருக்கும் என்றும் கூறப்பட்டுள்ளது.
புதிய வருமான வரி மசோதாவில் வரி விகிதங்களில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று வருமான வரித்துறை தெரிவித்துள்ளது. இது தொடர்பாக வருமான வரித்துறை வெளியிட்டுள்ள சமூக வலைதள பதிவில், வருமான வரி விகிதம் தொடர்பாக பல்வேறு ஊடகங்களில் வெளியாகியுள்ள செய்திகளுக்கு விளக்கம் அளித்துள்ளது. தேவையற்ற பிரிவுகளை நீக்குவதுடன் வருமான வரி சட்டங்களை வரி செலுத்துவோர் புரிந்து கொள்ளும் வகையில் எளிமையான நடையில் கொண்டு வருவதே புதிய மசோதாவின் நோக்கம் என்றும் அதில் தெரிவிக்கப்பட்டுள்ளது. பழங்குடியின மக்களின் மேம்பாட்டிற்காக மத்திய அரசு பல்வேறு நடவடிக்கைகளை மேற்கொண்டுள்ளது. பிரதமரின் ஜன்மன் திட்டத்தின் கீழ் ராணிப்பேட்டை மாவட்டத்தில் 7 ஊராட்சி ஒன்றியங்களில் வசிக்கும் இருளர் பழங்குடியின மக்களுக்கு கான்கிரீட் வீடுகள் கட்டிக் கொடுக்கப்பட்டுள்ளது. இது தங்களுக்கு மிகுந்த பயனளிப்பதாக பயனாளி மீனா தெரிவிக்கிறார்.
நாங்கள் வந்து மரம் வெட்டுற வேலை செய்கிறோம். மரம் வெட்டிட்டு வருவோம். வீடு ஓலை வீடு தான். மழை வந்தால் தங்க முடியாது, ரொம்ப தண்ணி ஒழுகும், படுக்க முடியாது, தரெல்லாம் ஈரமாக இருக்கும். வந்து பார்த்தா எப்படி படுக்கிறதுனே தெரியாது. குழந்தை குட்டி எல்லாம் வச்சுன்னு நாங்கள் ரொம்ப கஷ்டப்பட்டோம். வீடு இல்லை, தங்கறதுக்கு நல்ல இடம் இல்லை, ரொம்ப கஷ்டப்பட்டோம். நாங்கள் வந்து சம்பாதிக்கிற சம்பாதினால வீடுவே கட்ட முடியுமான்னு தெரியாது. மத்திய அரசு மூலயமா நல்ல ஒரு வீடு வந்தது. டைல்ஸ் போட்டு குத்துக்கிறாங்க. கிச்சன் ரூமு, பெட்ரூமு, ஹாலு நல்லா இருக்குது. இப்போ கீழே விலைவாசிக்கு ஆனால் அந்த மாதிரி நிலைமையிலே எங்களுக்கு வீடு கட்டி குத்துக்கிறாங்க. இப்போ வந்து நாங்கள் மழை வந்தாலும் காற்று அடிச்சாலும் ரொம்ப நல்லா இருக்குது. நல்லா நிம்மதியாக குழந்தை குட்டியோட நல்லா இருக்கிறோம். பிரதமர் ஐயா மோடி அவருக்கு ரொம்ப நன்றி.
காசா பகுதியில் வசிக்கும் மக்களுக்கு ஏற்பட்டுள்ள பாதிப்புகளை போக்க இஸ்ரேல் நடவடிக்கை எடுக்காவிட்டால் பாலஸ்தீனத்தை இங்கிலாந்து அங்கீகரிக்கும் என்று அந்நாட்டு பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். லண்டனில் நடைபெற்ற அமைச்சரவைக் கூட்டத்திற்கு பின் இதனை தெரிவித்த அவர், காசா பகுதியில் ஏராளமான மக்கள் பட்டினியால் வாடுவதை சுட்டிக்காட்டினார். காசா பகுதியில் இஸ்ரேல் நடத்தி வரும் தாக்குதலை உடனடியாக நிறுத்த வேண்டும் என்று வலியுறுத்திய திரு கீர் ஸ்டார்மர், அமைதி பேச்சுவார்த்தை மூலம் பிரச்சினைக்கு தீர்வு காண வேண்டும் என்றும் கேட்டுக் கொண்டார். ரஷ்யாவில் இன்று அதிகாலை சக்தி வாய்ந்த நிலநடுக்கம் ஏற்பட்டது. பசிபிக் கடற்பகுதியான கம்சட்கா தீபகற்ப பகுதியில் ஏற்பட்ட இந்த நிலநடுக்கம் ரிக்டர் அளவில் 8.7ஆக பதிவாகியுள்ளது. இதன் காரணமாக கடல் அலைகள் 4 மீட்டர் உயரத்திற்கு எழுந்ததை அடுத்து ரஷ்யா மற்றும் ஜப்பான் கடற்பகுதிகளுக்கு சுனாமி எச்சரிக்கையும் விடப்பட்டதாக தகவல்கள் தெரிவிக்கின்றன. சர்வதேச டேபிள் டென்னிஸ் ஸ்டார் கண்டெண்டர் போட்டி பிரேசிலில் இன்று தொடங்குகிறது. வரும் 3ஆம் தேதி வரை நடைபெறவுள்ள இப்போட்டியின் ஆடவர் ஒற்றையர் பிரிவில் இந்தியாவின் மனவ் தாக்கர், ஹர்மித் தேசாய், மனுஷ் ஷா, பயஸ் ஜெயின் உள்ளிட்டோர் பங்கேற்கின்றனர். மகளிர் ஒற்றையர் பிரிவில் மணிகா பத்ரா, யசஸ்வினி கோர்படே, ஸ்வஸ்திகா கோஷ் உள்ளிட்டோரும் கலந்து கொள்கின்றனர். இரட்டையர் மற்றும் கலப்பு இரட்டையர் பிரிவுகளிலும் இந்திய வீரர் வீராங்கனைகள் பங்கேற்கின்றனர். திருவாரூர் மாவட்டம் மன்னார்குடியில் நடைபெற்ற தென்னிந்திய ஹாக்கிப் போட்டியில் தமிழக காவல்துறை அணி முதல் பரிசை வென்றது. நேற்று மாலை நடைபெற்ற இறுதிப் போட்டியில் அந்த அணி மத்திய சுங்கவரித்துறை அணியை வென்றது.
மீண்டும் தலைப்புச் செய்திகள். குடியரசுத் தலைவர் திருமதி திரௌபதி முர்மு மேற்குவங்க எய்ம்ஸ் மருத்துவக் கல்லூரி பட்டமளிப்பு விழாவில் இன்று கலந்து கொள்கிறார். ஆழ்கடலில் எண்ணெய் எரிவாயு கண்டறிவதில் இந்தியா குறிப்பிடத்தக்க முன்னேற்றம் அடைந்துள்ளதாக பெட்ரோலியத்துறை அமைச்சர் திரு ஹர்தீப் சிங் புரி தெரிவித்துள்ளார். புதிய வருமான வரி மசோதாவில் வரி விகிதங்களில் எந்த மாற்றமும் செய்யப்படவில்லை என்று வருமான வரித்துறை அறிவித்துள்ளது. இந்தியா மேற்கொண்டு வரும் சீர்திருத்த நடவடிக்கைகள் காரணமாக நாட்டின் பொருளாதார வளர்ச்சி 6.4 சதவீதமாக இருக்கும் என்று சர்வதேச செலாவணி நிதியம் தெரிவித்துள்ளது. காசா பகுதியில் உதவி நடவடிக்கைகளை இஸ்ரேல் அனுமதிக்காவிட்டால் பாலஸ்தீனத்தை இங்கிலாந்து அங்கீகரிக்கும் என்று அந்நாட்டு பிரதமர் திரு கீர் ஸ்டார்மர் தெரிவித்துள்ளார். இத்துடன் இந்த செய்தி அறிக்கை நிறைவடைகிறது. எமது செய்திகளை சமூக வலைதள பக்கங்களில் ஏர் நியூஸ் சென்னை என்ற முகவரியிலும் RNU Chennai என்ற யூடியூப் சேனலிலும் உடனுக்குடன் அறிந்து கொள்ளலாம்.